ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1642 28/3/2024 வியாழக்கிழமை. அண்ணலே கலியுகத்தை காக்க வந்த ஆறுமுகனார் என் அம்சமான வள்ளலே, மண்ணுலகம் உன் சேவை வழிதான் மகத்துவம் பெறும் என்று கூறிய சுப்பிரமணியர் யானும் குறைவில்லா ஞான அறிவுரை ஆசி குவளையத்தில் சோபகிருது சேல் திங்கள். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் 28/3/2024 வியாழக்கிழமை. அறிவிப்பேன் அரங்கனுக்கு சக்தி கூட ஆற்றல் மிகு அரங்கமகான் சர்வ பலம் பெற சர்வ பலம் பெற ஆறுமுகனார் யானும் சடாச்சாரமாக சக்தியாக கலந்து அரங்கன் உள்ளே தடையின்றி நாளும் நாளும் அற்புதம் நடத்துகின்றேன். தக்கபடி அரங்கனுக்கு வல்லமை கூட்டி கூட்டிய பிரம்ம வேலை அனுதினமும் குரு அருளாக திருவருள் தன்னை வாட்டமர அரங்கனுக்கு வழங்கி நின்று வருபவருக்கு தீட்சையாக மாறி அற்புதம் படைக்கின்றேன். ஆகவே உலகோர் அரங்கன் தொடர்பு கொண்டால் அனைவருக்கும் ஞான சித்தி உறுதி உறுதி. தடையற அரங்கன் தருமம் ஏற்று தமிழகம் மற்ற தரணி எங்கும் அன்னதான சேவை ஆற்றி வந்தால் வருகின்ற மக்களுக்கு வல்லமைப்பட தரும ஞான பலமோடு வறுமை சோர்வ சோடைகளை வெல்லுகின்ற மகா சக்தி கூடி வையகத்தையே மாற்றும் வரமும் பலமும் அரங்கன் கரம் பட தீட்சையாக கிட்டி ஆற்றல் பட உலக மாற்றம் நிகழக்கூடும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.